வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு குரு பகவான் ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சியாகக்கூடிய குரு இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்தாரு. இப்போ மிதுனத்துக்கு ஜென்ம குருவா வந்து உட்கார்றாரு. இந்த குரு பகவான் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான பல நற்பலன்களை கொடுக்க தான் போறாரு. ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. அந்த விதத்துல இப்ப என்ன ராசியை பத்தி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா கால புருஷனுக்கு நான்காவது ராசி கடகராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா கடகராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பன்னெண்டாம் பாவத்துல இருக்கார். அந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது விரயஸ்தானம். விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்ததுனால இந்த குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா விரய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க கடகராசி அன்பர்கள், ஐயோ இப்பதாங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனியிலேருந்து இப்ப பாக்கிய சனி வந்து இருக்காரு, இப்ப குரு பகவான் விரயத்துக்கு போறாரு அப்படின்னா என்னங்க எல்லாம் தேவையில்லாத செலவு வருமா அப்படின்னு நினைச்சு பயப்படாதீங்க. விரய குரு அப்படின்றது செலவு, ஆனா விரயம், அந்த விரயம் சுப செலவு, சுப விரயம் அப்படிம்பாங்க. செலவு சுப செலவு அப்படின்னா என்னன்னா நிறைய கடகராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்குவீங்க. பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னா பொம்பளை பிள்ளைக்கு நகை வாங்குவீங்க. திருமண வரன் கூடி வரும், ஒரு கல்யாணம் விசேஷம் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ஸ் நம்ம பண்ற மாதிரி இருக்கும். பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அமிச்சு படிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நாங்களே வெளிநாட்டுக்கு வீசா தேடிட்டு இருக்கோங்க, வீசா தேடி செலவு பண்ணி நம்ம வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஆக இவ்வளோ நல்ல விஷயம் விரய குரு கொடுப்பாரு, கவலைப்பட வேண்டாம். விரய குருவா இருந்தா அவரோட பார்வை இருக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தை பார்க்கிறார். நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடகராசி அன்பர்கள் இவ்வளோ நாளா வந்து பாருங்க நிறைய கஷ்டப்பட்டீங்க, பெருசா யாரோட சப்போர்ட்டும் இல்லை. இப்ப தாயாரோட ஒரு சப்போர்ட் அப்படின்றது வரும். அது வந்து பாத்தீங்கன்னா உடல் அளவானா இருக்கலாம், இல்லைன்னா பண பண ரீதியான இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கலாம். அதே மாதிரி உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் இழந்த சுகங்களை மீட்டெடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது குரு பகவான் நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால. விரைய குருவா இருந்து ஆறாம் பாவத்தை பார்க்கிறார். ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த அஷ்டம சனியில வந்து பாருங்க நிறைய கடகராசி அன்பர்கள் நிறைய நோய்வாய்ப்பட்டீங்க, நிறைய பேர் கடன் வாங்குனீங்க, கடன் வாங்கி கடனை கொடுக்க முடியாம இஎம்ஐ கட்ட முடியாம நிறைய பேர் கஷ்டப்பட்டீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதுசு புதுசா எதிராளிகள் எதிரிகள் முளைச்சாங்க அப்படின்னா இதுல இருந்தா வெளியே வரக்கூடிய காலகட்டம் இப்ப குருனோட பார்வையினால வரும். ஒரு சில கொஞ்சம் கடகராசி அன்பர்கள், அதாவது நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு நாலஞ்சு பேர் எஸ்கேப் ஆனாங்க. காரணம் என்ன அப்படின்னா அப்ப அஷ்டமத்து சனியும் போதும் ராகு தசை, கேது தசை, கேது ராகு ஜாதக ரீதியா நல்லா இருந்தவங்களாம் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா ஒரு நல்ல தசை இருந்துச்சு, அதனால இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனா பெரும்பாலான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்ப குருனோட பார்வை அந்த எல்லா பிரச்சனையும் போக்கிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் விரய குருவா இருந்து எட்டாம் பாவத்தை பாக்குறார். எட்டாம் பாவம் அப்படின்றது என்ன? துஷ்தானம். துஷ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய கடகராசி அன்பர்கள் அசிங்கம், அவமானம், தலைகுனிவு, சொசைட்டில ஒரு மரியாதை இல்லாத ஒரு தனம், நம்மளை மற்றவங்க கேவலமா நடத்துறது, ஒரு அவசொல் பேசுறது, இப்படி நிறைய விஷயத்துக்கு குரு பகவான் பதில் சொல்லுவாரு. அவங்கெல்லாம் பாவம்ப்பா, அவங்கெல்லாம் ஒன்றும் தப்பு பண்ணல, தேவையில்லாம நாலு பேர் அவங்க மேல பழி போட்டுட்டாங்க அப்படின்னு நாலு பேர் பேசுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு மனசுக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போற ராசி என்ன அப்படின்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா இப்ப நீங்க அஷ்டம சனி காலகட்டத்துல இருக்கீங்க. அஷ்டம சனி காலகட்டம் ரெண்டரை வருஷம் நிறைய குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரதான் போகுது. ஆனா ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி. குரு பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு பதினோராம் பாவத்துல வரார். இந்த பதினோராம் பாவத்துல வரக்கூடிய குரு பகவான் என்ன வராரு அப்படின்னா லாப குருவா வரார். அப்ப லாப குருவா வர்றதுனால சனி பகவான் அஷ்டமத்து சனியில மொத என்ன விஷயம் செய்வான் அப்படின்னா காசு கெடுப்போம். காசை வந்து அப்படியே அப்படியே வந்து ஜீரோ ஆக்குவான். நம்ம கையில வருமானம் வாய்ப்பை ஃபர்ஸ்ட் வந்து கை வைப்பான். ஆக அது கை வைக்க முடியாத மாதிரி குரு பகவான் லாப குருவா இருந்து நம்மளுக்கு நம்ம செய்யற தொழிலில் வருமானம் கட்டாகாது, லாபம் கட்டாகாது, நம்ம செய்யற தொழிலில் நல்லா டெவலப் ஆகும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு வருஷம் சாலிடா குரு பகவான் நம்மளை காப்பாற்ற போறார், கவலைப்பட வேண்டாம். சரி, லாப குருவா வந்து அவரோட பார்வை மூணாம் பாவத்தை பார்க்குறார். மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா அந்த மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். அப்ப நம்ம தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. அதுக்கும் மேல நம்ம வந்து அஷ்டமத்து சனியில இருந்தாலும் நம்மளோட மனோ வலிமை அப்படின்றது எல்லளவும் குறையாது, நம்மளோட தைரியம் அப்படின்றது எல்லளவும் குறையாது. அட விடு, அஷ்டம சனி தானே பார்த்துக்கலாம் விடு, அவர் என்ன பண்றாரோ நம்ம நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட், ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, லாப குருவா வந்து அஞ்சாம் பாவத்தை பார்க்குறாரு. ஆக்சுவலி சனி பகவானும் அஷ்டம சனியா இருந்தா அஞ்சாம் பாவத்தை பார்க்குறாரு. அப்ப நம்ம பிள்ளைங்க ரீதியா நிறைய குழப்பங்களை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏற்படுத்துவாரு. ஆனா பிள்ளைங்க ரீதியா அவர் என்ன என்ன குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் குரு பகவான் அந்த குழப்பத்துக்கு நம்மளோட புத்திசாலித்தனத்தை கொண்டு நம்ம வந்து அதுக்கு தீர்வு அப்படின்றது கொண்டு வந்துரும். ஆக அவர் பிரச்சனையை ஏற்படுத்துவார், இவர் பிரச்சனையை முடி முடிச்சு வைப்பார், ஏ ஏற்படுத்துவார், முடிச்சு வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய பிளஸ். குரு வந்து வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்தை பார்க்கறதுனால இது ஒரு நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் லாப குரு வந்து ஏழாம் பாவத்தை பார்க்குறார். ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால அஷ்டம சனி என்ன பண்ணுவாரு, குடும்பத்துல நிறைய விளையாடுவார், நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்துவார், குடும்பத்துல கும்மி அடிப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா குரு பகவான் வந்து பாருங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்த வந்து ஒரு பாண்ட் அதை வந்து அப்படியே ஸ்ட்ரென்த்தாகவே வைப்பார். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க பாண்ட் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின் போது ஃபேமிலியில் நம்மளை சுற்றி என்ன பிரச்சனைகள் வந்தாலும் ரெண்டு பேரும் ஒரு சேர சேர்ந்து முடிவு பண்ணி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம் இல்லையா? அந்த ஒரு சுச்சுவேஷனை குரு பகவான் ஏற்படுத்துவார். ஆக சிம்மம் குரு பகவான் லாப குருவா இருந்து நிறைய நல்லது உங்களுக்கு ஒரு வருஷம் செய்ய போறாரு அப்படின்றது சந்தேகமே இல்லை. கவலைப்படவே வேண்டாம். ஒரு வருஷம் தைரியமா இருக்கலாம், don't worry. கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பத்தாம் பாவம். இந்த பத்தாம் பாவத்துல வரக்கூடிய குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாம் பாவத்துல குரு பகவான் வந்து உட்கார்றதுனால நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அந்த தொழில்ல கண்டிப்பா ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? வேலைக்கு போகிறோம்ப்பா, வேலைக்கு போக பிடிக்கவே இல்லை, வேற வழி இல்லை, சம்பாதிக்கணும், டியூ கட்டணும், இஎம்ஐ கட்டணும், அதனால போகிறேன், குடும்ப பொறுப்பு என் தலை மேலே, அதனால போகிறேன் அப்படின்னு கஷ்டப்பட்டுன்னு போகிறது ஒன்று இருக்குது. வேலைக்கு போகணும், டக் சட்டுன்னு போகணும், வேலைக்கு போய் அந்த வேலை செய்யணும், இந்த வேலை போ செய்யணும் அப்படின்னு சந்தோஷமாக போகிறது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஆக குரு பகவான் தொழில் குருவாக வந்து உட்கார்றதுனால முதல்ல நீங்கள் சந்தோஷமாக வேலைக்கு போவீங்க. நம்ம மனசு லயிச்சு, மனசு ஒன்றி, மனசுக்கு ரொம்ப பிடிச்சி நம்ம ஒரு வேலையை செய்வோம். ஆக அந்த வேலை நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சி செய்வோம் அப்படின் போது செய்கிறோம் அப்படின் போது அந்த வேலை முன்னேற்றத்தை நோக்கி தான் இல்லைங்களா? குரு பகவான் பத்தாம் பாவத்துல இருக்கிறதுனால இதெல்லாம் நடக்கும். அதுக்கும் மேல தொழில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொட்டதெல்லாம் தொடங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஸோ அதுவும் நடக்கும். நம்மளுக்கு தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அதிர்ஷ்டம், தொழிலில் மேன்மை, இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். சரி, இப்போ வந்து பாருங்க, இந்த தொழில் குருவா இருந்து என்னென்ன பாவத்தை அவர் பாக்குறாரு அப்படின்னா ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்குறாரு. கன்னிராசி அன்பர்கள் குடும்பத்துல ஒரு விதமான அமைதி, ஒரு விதமான நிம்மதி, ஒரு விதமான சந்தோஷம், குதூகலம், ஃபேமிலி நல்ல நிறைஞ்சிருக்குப்பா, I'm fully satisfied, I'm complete அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஃபேமிலி லைஃப் அமையும். கவலைப்பட வேண்டாம். ஃபேமிலியில் ஹாப்பினஸ் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தொழில் குருவா இருந்து நாலாம் பாவத்தை பார்க்குறாரு, அதாவது சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்குறாரு. சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அம்மானோட ஒரு ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேலே நம்ம நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். நம்மளுக்கு வசதி வாய்ப்பு, நம்ம ஒரு நம்மளுக்கு சில பேருக்கு வந்து பாருங்க நிறைய வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் ராத்திரி பகலாக தூக்கம் கெட்டு வேலை செய்வாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா தூங்குவோம், நல்லா சாப்பிடுவோம், நல்ல கம்ஃபர்ட்டாக இருப்போம், நல்ல வேலையும் செய்வோம், திருப்தியாக வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லலாம். இது நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் தொழில் குருவா பத்தாம் பாவத்தை வந்து ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. அந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். அப்போ ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது சாலிடா நிறைய தீர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பல கோடி கடன் வாங்கியிருக்கங்க, சில கோடிகளாவது நம்ம வந்து கிளியர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பல லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க, சில லட்சமாவது நம்ம வந்து கடன் கொடுத்து அடைப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இது வந்து பாருங்க ருண ரூணபாவத்தை பார்க்கறதுனால இப்படி நடக்குது. அதே மாதிரி பாருங்க, நம்மளுக்கு நோய் வாய்ப்பட்டிருக்கும், பல நோய் இருக்கு. அதே மாதிரி இன்க்யூரபிள் டிசார்டர் இருக்கு, வைத்தியம் பண்ணிட்டே இருக்க அந்த வலியிலையும் வேதனையிலையும் வந்து எனக்கு தீர்வே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இது இன்க்யூரபிள் டிசார்டர் தான், இந்த நோய் நல்லாவாது, ஆனால் அதில் இருக்க வலியும் வேதனையும் எனக்கு குறைஞ்சிருக்கு, இப்போ நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் அப்படின்ற மாதிரி நம்ம உடம்பும் வந்து சொல்லும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, எதிரிகள் பெருசாக கன்னிக்கு எதிரிகள் இருக்காது. ஏன்னா அவங்க ரொம்ப வெரி குட் அப்சர்வர்ஸ், பெருசாக பேச மாட்டாங்க. அதையும் மீறி அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சில பல எதிரிகள் அங்கங்கே முளைச்சி இருந்தாலும் அந்த எதிரிகள் காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த குரு பெயர்ச்சி வந்து பாருங்க, இப்ப கடகத்துக்கு விரைய குருவா இருந்து எக்ஸ்ட்ராடினரியா நிறைய நல்லது செய்ய போறாரு. சனி பாக்கிய சனியா இருக்காரு, ஓகேங்களா? ஸோ கடகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் சிம்மத்துக்கும் லாப குருவா வராரு. ஸோ அவரு இந்த ஒரு வருஷம் சிம்மத்துக்கு நிறைய நல்லது செய்ய போறாரு. குரு சிம்மத்துக்கு சூப்பரா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கன்னிக்கு தொழில் குருவா இருக்காரு. அப்ப பத்தாம் பாவத்துல இருக்க குரு தொழில பலவிதமான மேன்மைகள், முன்னேற்றம், எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இப்படிலாம் செய்ய போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக கடகம், சிம்மம், கன்னி மூணு ராசிகளுக்குமே குரு பயிற்சி சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.